எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு மார்கழி மாதத்துடைய மூணாவது நாள். அதனால் நம்ம திருப்பாவையோட மூணாவது பாடலை இப்போ நம்ம பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செழுத்து கயலுழுக பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே பூக்கிருந்த சீர்த்த முலை பற்றி வங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரம்பாவாய். இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னா, நோன்பு, பாவை நோன்பு எடுக்கிறாங்க. அந்த நோன்பு எடுக்கிறதுக்கான பயன் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பாட்டில் சொல்லியிருக்கு. அதோட பயன் என்ன, எதுக்காக இந்த நோன்பை நம்ம எடுக்கணும் அப்படின்னா, இந்த பாவை நோன்பை எடுக்கும்போது நாடெல்லாம் தீங்கில்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று, மாதம் மும்மாரி பெய்யும், மழை நல்லா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. மழை நல்லா இருக்கிறதுனால நமக்கு நெல்லெல்லாம் சிறப்பாக விளையும். அது மட்டும் இல்லாமல் பசுங்க பசுக்கள் வந்து நிரம்ப நிரம்ப பாலை நமக்கு கறந்து கொடுக்கும். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும்போது நமக்கு எங்கேயுமே எல்லா இடத்துலையுமே செல்வம்ங்கிறது நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டினுடைய பொருளாக சொல்கிறாங்க. அதனால் இந்த திருப்பாவை பாடலை பாடி நீங்களும் ஆண்டாளோடையும் பெருமாளோடையும் அனுகிரகத்தை பெற்றுக்கோங்க. நன்றி.